கவிஞர் meenu mathu அவர்களுக்கு இனிய வணக்கம் அம்மா. உங்கள் மாளிகை நல்ல வண்ணத்தில் பளிச்சென்று தெரிகிறது. ஏனென்றால் உங்கள் எண்ணமும் பவள மாளிகையாக, பளீரென எண்ணம் பளிச்சிடும் மாளிகையாக, சிகரம் தொடும் சிந்தனை பலவும் சிறப்பாய் தோன்றும் சிங்கார மாளிகையாக, முயற்சி ஒன்றே முடிவெனக் கொண்டு முன்னால் அழைக்கும் மங்கள மாளிகை, புன்னகை தன்னை புதியவர்க்கு உதிர்த்து புதுமை படைக்கும் புத்துயிர் மாளிகை, முத்தின் வெண்மை முழுதாய் நிறைந்த தூய்மையான மனமே சிறந்த மாளிகை. ஆஹா! வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு அழகான செங்கற்களால் கட்டிய வீட்டில் நல்ல சிமெண்டெல்லாம் குழைச்சு பூசி அதுக்கு மேல அழகான வண்ணங்கள் அடித்து அலங்காரங்களை தொங்கவிட்டு, அலங்கார விளக்குகளை தொங்கவிட்டு, அலங்கார தோரணங்களை தொங்கவிட்டு, உங்கள் தூய்மையான அந்த மனம் என்னும் சிறந்த மாளிகை மிகச்சிறந்த மாளிகை அம்மா. மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.